All subscriber happy Pongal. பொங்கல் தின வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். பால் பானை பொங்க பொங்க குடும்பம் மேலோங்கி வளர.
வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா வேலவா வேல் முருகா.
இப்பதான்டா மெசேஜ் அனுப்புவாங்க.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா. வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா, வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா, வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா, வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா, வண்ணமயில் வாகனா முருகா முருகா, வண்ண வண்ண வண்ணமயில் வாகனா முருகா முருகா, வண்ணமயில் வாகனா முருகா முருகா, வண்ணமயில் வாகனா முருகா முருகா, வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேலவா வேலவா வேல் முருகா வா வா, சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா, சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா, சண்முகா சரவணா முருகா முருகா, சண்முகா சரவணா முருகா முருகா, சண்முகா சரவணா முருகா முருகா, சண்முகா சரவணா முருகா முருகா, வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேலவா வேலவா வேல் முருகா வா வா, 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 வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா வேலவா முருகா வா வா, வேலவா வேலவா வேல் முருகா வா வா. வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, அரோகரா.
ரமேஷ், இவங்க வந்து மரமணிக்கு சேர்ந்தவங்க. இவங்க ரமேஷ், இவங்களுடைய பொண்ணு, இது அவங்க அம்மா. இவங்களும் வந்து ஆன்மீகத்துல சிறந்து ரெண்டு பேர் இருக்காங்க. அதனால அவங்களும் மேல் மேலும் எல்லா நலமும் வளமும் பெற்று எல்லாரும் வாழணும். எல்லாரும் சார்பாக வேண்டிக்கிறேன். சரி, நீனும் பாடல்கள் சேர்ந்து நீனும் பாடிக்கிட்டு இருக்க. நான் எல்லாரையும் ஒரு சின்ன இதை கேட்டுக்கிறேன். அவங்கவுங்க ஊர்ல நிகழ்ச்சிகள் நடந்தா, ஆமா, பக்தி பாடல்கள், திருப்புகழ் பாடுறதுக்கு இந்த பாப்பாவும் அவங்கவுங்க ஊரு இதுக்கு கூப்பிட்டுக்கங்க. திருவாசகம் எல்லாமே பாடும்.
வேல் முருகா வா வா, வேல் முருகா வா வா, வேல் முருகா வா வா, வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா வேலவா வேல் முருகா.
இப்பதான்டா மெசேஜ் அனுப்புவாங்க.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா, வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா, வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா, வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா, வண்ணமயில் வாகனா முருகா முருகா, வண்ண வண்ண வண்ணமயில் வாகனா முருகா முருகா, வண்ணமயில் வாகனா முருகா முருகா, வண்ணமயில் வாகனா முருகா முருகா, வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேலவா வேலவா வேல் முருகா வா வா, சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா, சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா, சண்முகா சரவணா முருகா முருகா, சண்முகா முருகா முருகா. சண்முக சரவணா முருகா முருகா. சண்முக சரவணா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா வா வா. வேலவா வேலவா வேல் முருகா வா வா. வேல் முருகா வா வா, வேல் முருகா வா வா. வேல் முருகா வா வா, வேல் முருகா வா வா. வேலவா சண்முகா முருகா முருகா. வேலவா சண்முகா முருகா முருகா. வேலவா சண்முகா முருகா முருகா. வேலவா சண்முகா முருகா முருகா. வேலவா வேலவா முருகா வா வா. வேலவா வேலவா முருகா வா வா. வேல் முருகனுக்கு! வேல் முருகனுக்கு! வேல் முருகனுக்கு! அரோகரா!